بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالخواتيم. صدق الله، صدق نبينا محمد صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சாந்தியும் நமது உயிரினும் மேலான தலைவர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கு மிகுந்த மேன்மைக்கு உரித்தான பெரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய மேலான பொருத்தத்தினை பெற்ற சாலிஹீன்களின் கூட்டத்தில் நம்மை எல்லாம் கபூல் செய்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, 2025ஆம் ஆண்டு நிறைவு பெற்று 2026இலே நாம் எல்லாம் படையெடுத்து வைத்திருக்கிறோம். ஒரு புத்தாண்டினுடைய துவக்கத்தில் நாம் இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு முஃமினுடைய பார்வை ஒரு ஆண்டு நிறைவு பெற்று இன்னொரு ஆண்டினுடைய துவக்கத்திலே நாம் இருக்கின்ற போது நம்முடைய பார்வை எப்படியானதாக இருக்க வேண்டும், எது மாதிரியான சிந்தனைக்கு நாம் செல்ல வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு ஆண்டு பிறக்கிறது என்று சொன்னால் நமக்கென்று அல்லாஹு தாலா நிர்ணயித்திருக்கக்கூடிய வாழ்நாளில் ஒன்று கரைந்து விட்டது என்பது நமக்கெல்லாம் தெரியும். நம்முடைய நரைமுடிகள் நமக்கு விடப்படக்கூடிய எச்சரிக்கை, நம்முடைய பார்வையில் ஏற்படக்கூடிய குறைவுகள், பார்வை திறன் குறைவுகள் நம்முடைய வாழ்நாள் சுருங்கிக் கொண்டே வருகிறது என்பதற்கான ஒரு எச்சரிக்கை. அதுபோல் ஒவ்வொரு ஆண்டும் செல்ல செல்ல புத்தாண்டுகள் பிறக்கின்ற போது நம்முடைய வாழ்நாள் குறைந்து கொண்டே வருகிறது என்பதை ஒரு மோமின் சிந்திக்க வேண்டும். அதுதான் நமக்கு இருக்க வேண்டிய பார்வை. கண்ணியத்திற்குரியவர்களே, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இருத்தஹலதி துன்யா முதுபிரா வல் ஆஹிரத்து முக்பிலா வலிகுல்லி மின்ஹுமா பனூன் கூனு மின் அப்னாஇல் ஆஹிரா. துன்யா, இந்த உலகம் பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறது, ஆகிரத் நம்மை முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இரண்டுக்குமான மக்கள் இருக்கிறார்கள். நாம் வாழ்கின்ற துன்யா பின்னோக்கி பயணப்படுகிறது, போய்கொண்டே இருக்கிறது. ஆகிரத் நமக்கான நிரந்தரமான உலகம், அது முன்னோக்கி வந்து கொண்டே நம்முடைய பயணம், நிரந்தரமான பயணத்திற்கான நாட்கள் நம்மை முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இரண்டுக்குமான மக்கள் இருக்கிறார்கள். கூனு லிக்குல்ல மின்ஹுமா பனூன், இரண்டுக்கும் மக்கள் இருக்கிறார்கள். ஃபகூனு மின் அப்னாஇல் ஆஹிரா, நீங்கள் ஆகிரத்திற்கான மக்களாக ஆகிவிடுங்கள் என்றார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதே போல ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், அத்துன்யா சலாசத் ஐயாம், இந்த உலகம் என்பது மொத்தத்தில் 3 நாட்களை போல. மொத்தம் 3 நாட்கள் தான் இந்த உலகம். ஒரு நாள் நேற்று, இன்னொரு நாள் வரவிருக்கின்ற நாளை, மூன்றாவது ஒரு நாள் நாம் வாழ்கின்ற நாள். கடந்த நாள் அது போய்விட்டது, இனி நம்மிடத்திலே அது திரும்ப போவதில்லை. இனி வரக்கூடிய நாளை என்கின்ற நாள் அது நம்முடைய கையிலே இல்லை. அது வருமா, அதை நாம் சந்திப்போமா, அல்லாஹ் மாத்திரம்தான் அறிவான். இன்று நாம் இருக்கிறோமே, இன்றைய நாள் மாத்திரம்தான் நமக்கானது. எனவே நாம் அந்த நாளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மறுமைக்கான ஆயத்த பணிகள், நாளை மறுமைக்காக வேண்டி நாம் எதை முற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்பது நமக்கு முன்னால் வைக்கப்படக்கூடிய கேள்வி கண்ணியத்திற்குரியவர்களே. எனவே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாழ்நாளை நாம் சரியான முறையில் பயன்படுத்துவோம் என்று சொன்னால், அந்த மறுமை நாளுக்காக வேண்டி நாம் நிரந்தரமான அந்த நாள், அதற்காக வேண்டி நாம் நம்மை சித்தப்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் அன்றைய நாளிலே நாம் நிம்மதி பெற முடியும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சஹாபாக்கள், நம்முடைய முன்னோர்கள், சாலிஹீன்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படிப்பட்ட செயலிலும் எந்த சொல்லிலும் மறுமைக்கான ஒரு சிந்தனை வைத்துக் கொண்டே இருந்தார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு கிராமப்புறத்து மனிதர் வந்தார். கிராமப்புறத்து மனிதர் வந்து கேட்டார், யா உமர் அல் ஹைர், சிறப்புமிக்க உமர் அவர்களே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆடைகள் இல்லை, அவர்களுடைய தாயாருக்கு, அதாவது என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் ஆடை தாருங்கள், ஆடை இல்லாமல் சிரமப்படுகிறார்கள், எனவே உடுத்துவதற்கு ஆடை குறைபாடு இருக்கிறது, அதை நீங்கள் தந்து உதவுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் மீது சத்தியம் என்று சொல்கிறேன், அதை நீங்கள் செய்வீர்கள், நிச்சயமாக அதை நீங்கள் செய்வீர்கள் என்று அவர் உறுதிபட சொன்னார்.
உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அப்படி நான் செய்யலைன்னா உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதை போன்ற ஒரு தொனியிலே கேட்டார்கள். அப்படி நான் செய்யவில்லை என்று சொன்னால், செய்யவில்லை என்றால், தரவில்லை என்றால் நான் சென்று விடுவேன். அந்த காரியத்தை, உதவக்கூடிய காரியத்தை எனக்கு என்னுடைய மனைவிக்கும் ஆடை தாருங்கள் என்று கேட்கிறேன், நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன், செய்வீர்கள். அதே பாணியிலே பதில் உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், செய்யாட்டா என்ன செய்வீங்க? செய்யாட்டா நான் போயிடுவேன். போனால் என்ன நடக்கும்? மறுபடி கேட்கிறார்கள், போனால் போங்க, அதனால் என்ன? போய்விட்டால் நாளை மறுமையிலே இது பற்றி நீங்கள் அல்லாஹுக்கு முன்னால் விசாரிக்கப்படுவீர்களா இல்லையா? ஆட்சி பொறுப்பில் இருக்கிறீர்கள். இப்படி ஒருவர் வந்து கேட்டார், அவருக்கு நீங்கள் இப்படி பதில் சொன்னீர்கள். அல்லாஹுடைய சன்னிதானத்திலே வைத்து விசாரிக்கப்படுகின்ற போது அப்பொழுது உங்களுக்கான கேள்வி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது, கேள்வி கணக்கு இருக்கிறது என்று சொன்ன மாத்திரத்தில் ஃபபகா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுது விட்டார்கள். தன்னுடைய பணியாளருக்கு சொன்னார்கள், என்னுடைய இந்த சட்டையை கலத்தி கொடுத்து விடுங்கள், இதை தருகிறேன், இதை அவரிடத்திலே கொடுத்து விடுங்கள், அந்த நாளுக்காக வேண்டி, நாளை மறுமை நாள் ஒன்று இருக்கிறதல்லவா, அங்கே நான் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர் கேட்ட உதவியை ஏதோ என்னால் முடிந்தது, இந்த சட்டை இருக்கிறது, போட்டிருந்த சட்டையை கடத்தி அந்த மனிதரிடத்திலே கொடுத்தார்கள் என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அந்த நாளை மனதிலே கொண்டு வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். ஒவ்வொரு விஷயத்திலேயும் மன்னரை வாழ்க்கை, மறுமை வாழ்க்கையிலே ஆர்வம் கொண்டவர்களாக, அதற்கான சேகரிப்பு என்ன என்பதை சிந்தனையிலே கொண்டதாகவே வாழ்ந்தார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சகோதரர் ஸைத் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமாமா என்கின்ற ஒரு யுத்தம், யமாமா யுத்த களத்திலே ஷஹீதாக்கப்பட்டு அவர்கள் கிடக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிர் திறந்து அங்கே அவர்கள் மரணித்து கிடக்கிறார்கள். அருகாமையிலே போய் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அமர்ந்து தன்னுடைய சகோதரரிடத்திலே சொன்னார்கள், என்னை விட இரண்டு விதமான சிறப்பை கொண்டு நீங்கள் முந்திவிட்டீர்கள். இரண்டு விதமான சிறப்பு அதை நீங்கள் கொண்டு முந்திவிட்டீர்கள் என்னை விட. ஒன்று, என்னை விட முந்தி இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். ஒரு சிறப்பு, என்னை விட முந்தி இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள், அந்த விதத்திலே நீங்கள் சிறந்து விட்டீர்கள். இன்னொன்று, எனக்கு முன்பதாகவே நீங்கள் ஷஹீதாகி விட்டீர்கள், அந்த விதத்தில் நீங்கள் சிறந்து விட்டீர்கள். ஆக மொத்தத்தில் இரண்டு விதமான சிறப்புகளை கொண்டல்லவா நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்கப் போகிறீர்கள் என்பதை போன்று இமாமா யுத்த களத்தில் தன்னுடைய சகோதரரான மூத்த சகோதரர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வயது மூப்பு சகோதரர், மூத்த சகோதரராக ஸைத் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். அவர்களிடத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மகிமையை ஷஹீதாக்கப்பட்ட தன்னுடைய சகோதரரை பார்த்து சொன்னார்கள். அங்கே உள்ள மக்களுக்கு ஒரு படிப்பினையாக சொன்னார்கள், இரண்டு விதமான சிறப்பை என்னுடைய சகோதரர் கொடுக்கப்பட்டு விட்டார். ஒன்று, எனக்கு முந்தி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், இன்னொன்று எனக்கு முன்னால் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். அவர்களுடைய சிந்தனையெல்லாம், அவர்களுடைய எண்ணமெல்லாம் மறுமையை பற்றியானதாக, அல்லாஹ்வுடைய லிகாவை பற்றி, சந்திப்பை பற்றியானதாகத்தான் இருந்தது.
பெருமக்களே, அதே போல அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற ஒரு சஹாபி, அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே ஒரு உபதேசம் செய்தார்கள். நான் வஃபாத்தாகிவிட்டேன் என்று சொன்னால் என்னுடைய ஜனாசாவை நீங்கள் தஃபன் செய்கிறீர்கள், அடக்கம் செய்கின்ற போது அடக்கம் செய்துவிட்டு உடனே என்னுடைய கபரை விட்டு நீங்கள் சென்று விடாதீர்கள், உடனே என்னுடைய கபரை விட்டு நீங்கள் சென்று விடாதீர்கள். ஒரு ஒட்டகத்தை அறுத்து அந்த கரியை, ஒட்டகத்தினுடைய அந்த கரியை பங்கு வைப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுக்குமோ அந்த நேரம் அளவுக்கு என்னுடைய கபருக்கு அருகாமையிலே நில்லுங்கள் என்று சொன்னார்கள். அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய சிறப்புக்குரிய சஹாபி. என்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய வாழ்க்கையிலே மூன்று நிலைகள் உண்டு. ஒன்று, நான் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்பதாக உள்ள நிலை. இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்பதாக உள்ள நிலை, நான் குஃப்ரிலே இருந்தேன், ஈமான் இடத்திலே இல்லை. அதே நிலையிலே நான் ஒருவேளை மரணித்திருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நான் நரகத்திற்கு தான் சென்றிருப்பேன், ஈமான் இல்லாமல் போயிருப்பேன். இன்னொன்று, இரண்டாவது நிலை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்தை பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஈமானோடு நான் வாழ்ந்தேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகவாசத்தோடு சுகபத்தோடு தோழமையோடு இருந்தேன். அந்த நிலையிலே நான் வஃபாத்தாகி இருந்தால் அல்லாஹு தாலா எனக்கு சொர்க்கத்தை தந்திருப்பான், நான் வெற்றி அடைந்திருப்பேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுது இல்லை, அதற்கு பின்னால் அவர்கள் வாழ்கிறார்கள். இப்பொழுது உள்ள நிலை, ஆட்சி, அதிகாரம், உலகாதாய விஷயங்கள் எல்லாம் என்னிலே கலந்து விட்டது. மூன்றாவது ஒரு காலகட்டத்தில் இருக்கிறேன். அதனால் அவர்கள் கவலை நோய்ந்த ஒரு நிலையிலே சொன்னார்கள், என்னுடைய நிலை என்னவாகுமோ என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது என்பதை போன்று அவர்கள் சொன்னார்கள். ஈமான் இல்லாமல் இருந்தது ஒன்று, இரண்டாவது கட்டம் ஈமானோடு வந்தது இரண்டு, ஈமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்தது மூன்றாவது, அதற்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை. இந்த நிலையை நினைத்து தான் என்னுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று, வெற்றியா தோல்வியா என்பதை போன்ற ஒரு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று சஹாபாக்கள் அப்படி சிந்தித்தார்கள், அந்த நாளில் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும் என்று. அதனால் தன்னுடைய மறுமைக்காக வேண்டி, தன்னுடைய மறுமையினுடைய அந்த சிந்தனையோடு தன்னுடைய பிள்ளைக்கு சொன்னார்கள், என்னுடைய கபரிஸ்தானிலே என்னை நீங்கள் கபரிலே வைத்ததற்கு பின்னால் உடனே என்னை விட்டு சென்று விடாதீர்கள். ஒரு ஒட்டகத்தை அறுத்து குர்பானி கொடுத்து அதனுடைய கறிகளை பங்கு வைப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுக்குமோ அந்த அளவுக்கு என்னுடைய கபருக்கு அருகாமையில் நீங்கள் நில்லுங்கள். ஏனென்று சொன்னால் என்னை நான் ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, என்னிடத்திலே கேள்விகளை கேட்பதற்காக வேண்டி வருவார்களே மலக்குமார்கள், அந்த மலக்குமார்களிடத்தில் நான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். சொல்லுவதற்கு என்னை நான் ஆசுவாசப்படுத்தி தயாரித்து சித்தப்படுத்தி வைத்துக் கொள்வதற்காக வேண்டி நீங்கள் நில்லுங்கள். மக்கள்லாம் போனதுக்கு பின்னால் தான் கேள்வி கணக்கு ஆரம்பமாகும். அப்ப நீங்கள் அதுவரை எனக்கு நில்லுங்கள், நான் என்னை நான் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், என்னை நான் ஆசுவாசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு வசியத் செய்தார்கள் என்பதை நாம் வரலாற்றில் பார்க்க முடிகிறது. இப்படி எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், எந்த நிலையாக இருக்கட்டும், ஒரு செயலாக இருந்தாலும் சரி, ஒரு சொல்லாக இருந்தாலும் சரி, அதற்கு பின்னணியிலே மறுமைக்கான அந்த வாழ்வு, மறுமைக்கான அந்த நிலை, மறுமை நம்முடைய நிலை என்னவாக இருக்கும், அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது நம்முடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை பற்றியான ஒரு நிலைதான் சஹாபாக்களிடத்திலேயும் சாலிஹீன்களிடத்திலேயும் இருந்தது. இந்த உலகம் அவர்களை பாதிக்கவில்லை. ஆர்வப்பட்டார்கள், ஷஹீதாக வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் நாம் நம்முடைய நிலைப்பாடு, மரணம் என்று வார்த்தை சொன்னாலே ஒரு விதமான பயம், ஒரு விதமான பயம், மரணத்தை நினைத்து பயம். நமக்கு ஏன் பயம், அவர்களுக்கு ஏன் பயம் இல்லை? அவர்களுக்கு அந்த உலகத்தை சந்திப்பதற்கான எல்லா அதற்கான கட்டுச்சாதங்கள் இருந்தது, அதற்கான எல்லா விதமான வலிமையும் அவர்கள் கொண்டிருந்தார்கள், அதற்கான ஆயத்தங்களில் அவர்கள் முழுமையாக இருந்தார்கள். நம்மிடத்தில் அதற்கான ஆயத்தங்கள், அந்த உலகத்தில் நாம் ஜெயிப்பதற்கான நம்முடைய வலிமை என்பது எங்கே குறைவாக இருப்பதனால் அதை கண்டு நாம் பயப்படுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த நாள் தாலிக யௌமுல் ஹக், சத்தியமாக அந்த நாள் என்பது வந்தே தீரும். தாலிக யௌமுல் ஹக் என்று அல்லாஹ் சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம், அமல்கள் எல்லாம் அதனுடைய முடிவை பொறுத்து தான். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய அமல்கள் தான் அங்கே கை கொடுக்கும். சொல்வார்கள், ஒரு கவிதையிலே சொல்வார்கள், இதா மாத்தல் இன்சானோ ஹம்சம் பி ஹம்சத்தின், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் 5 பேர்கள் 5ஐ கொண்டு போய் விடுவார்கள். இதா மாத்தல் இன்சானு ஹம்சுல் லி ஹம்சத்தின் வ லஹமுல் லி தீதானின் வ அவுமுல் லி துருபத்தின் வ மாருல் லி வாரிசின் வ ரூஹுல் லி ஹாலிகின். மனிதன் மரணித்து விட்டால் 5 விஷயத்தை 5 பேர் கொண்டு போயிடுவாங்க. ஒரு லஹமுல் லி தீதான், நம்முடைய சதைகளை எல்லாம் புழுக்கள் தின்றுவிடும். வ அவுமுல் லி துருபத்தின், எலும்புகளை மண் தின்றுவிடும். மாலுல்லி வாரிசின், நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டால் நம்முடைய பொருளாதாரங்களை எல்லாம் வாரிசுதாரர்கள் கொண்டு போய்விடுவார்கள். ஒரு ரூஹல்லி ஹாலிகை, நம்முடைய ரூஹ் அல்லாஹ்விடத்திலே படைத்த ரப்பிடத்திலே போய்விடும். ஐந்தாவது, நம்முடைய அமல் மாத்திரம்தான் நம்மோடு வரும். ஆக மொத்தத்தில் 5 விஷயம் எதுவும் நமக்கு சொந்தமில்லை. சதை நமக்கு சொந்தமில்லை, எலும்பு சொந்தமில்லை, நம்முடைய பொருளாதாரம் நமக்கு சொந்தமில்லை, ரூஹ் நமக்கு சொந்தமில்லை, படைத்த ரப்பிடத்தில் அது போய்விடும். அழகாக சொன்னார் கவிஞர், இதா மாத்தல் இன்சான் ஹம்சுல் லி ஹம்சத்தின் அலமுல் லஹமுல் லி தீதானின் வ அலமுல் லி துர்பத்தின் வ மாருல் லி வாரிசின் வ ரூஹுல் லி ஹாலிகின்.
சதை என்பது புழுக்களுக்கு சொந்தம், எலும்பு என்பது மண்ணுக்கு சொந்தம். நம்முடைய பொருளாதாரம், நாம் விட்டு சென்ற சொத்துக்கள் நம்முடைய வாரிசுதாரர்களுக்கு சொந்தமானது. நம்முடைய ரூ, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ரூ படைத்த ரப்பிடத்திலே போய்விடும். நம்முடைய அமல் மாத்திரம்தான் நமக்கு வேண்டும். எனவே நீங்கள் கியாமத்துக்காக வேண்டி, நாளை மறுமைக்காக வேண்டி எதை சேகரித்து வைத்திருக்கிறீர்கள்? சஹாபாக்களிடத்தில் ஒரு சஹாபி கேட்டார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே, யார சொல்லலாம் மத்தஸா கியாமத் எப்போ வரும் அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டாங்க, அதுக்காக நீ என்னப்பா ஆயத்தம் பண்ணி வச்சிருக்க, அதற்காக நீ எதை சேகரித்து வைத்திருக்கிறாய்? சஹாபாக்களிடத்தில் எல்லா நேரமும் எந்த நிலையிலேயும் கியாமத்தை பற்றியான சிந்தனை, கபரை பற்றியான சிந்தனை, மறுமை வாழ்வை பற்றி சிந்தனையில் இருந்த பெருமக்கள் அவர்களிடத்திலே கேட்டார்கள் கியாமத் எப்போது என்று. கேட்ட சஹாபிக்கு அதுக்காக நீ செய்து வைத்திருக்கக்கூடிய அமல்கள் என்ன? அல்லாஹ் சொல்கிறான், நான்கு விதமான விஷயங்களை குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹ் நான்கு விதமான விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ஃபம்ஷு ஃபீ மனாகிபிஹா வகுலு ரிஸ்கிஹி. நாம பொருளாதாரத்தை தேடுறதை பற்றி, சம்பாதிக்கிறதை பற்றி சொல்லும்போது ஃபம்ஷு, நீங்கள் நடந்து செல்லுங்கள் என்று சொல்கிறான். தொழுகைக்காக வேண்டி யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய திக்ரை பற்றி, தியானத்தை பற்றி, வணக்க வழிபாடுகளை பற்றி சொல்கின்ற போது நீங்கள் விரையுங்கள் என்று சொல்கிறான். அதே போல அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத், பாவ மன்னிப்பு, அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு தேடுவதற்கும் அவருடைய சொர்க்கத்தை பெறுவதற்குமான விஷயத்தை சொல்கின்ற போது வசாரியூ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னா, ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய விஷயத்திலையும் சொர்க்கத்தை நீங்கள் அடைய பெறக்கூடிய விஷயத்திலையும் நீங்கள் ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு விரையுங்கள் என்கிறார். அதே போல தௌபா தேடக்கூடிய விஷயத்தில், அல்லாஹ்வை நாம் பெற வேண்டும் என்கிற விஷயத்தில் ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரண்டு ஓடுங்கள். ஒரு ஆள் நம்மளை அடிக்க தரத்தில் இருந்தால் எப்படி போவோம், அது மாதிரி அல்லாஹ்வின் பக்கம் விரண்டு ஓடுங்கள். பொருளாதாரத்தை தேடுங்கள் என்று சொல்கின்ற போது ஃபம்ஷு, நீங்கள் நடந்து போங்க, ஆறு அமர மெதுவாக போங்க. அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு, வணங்கி வழிபடுவதற்கு விரையுங்கள். மக்ஃபிரத்தை பெறுவதற்கு போட்டி போட்டுக்கொண்டு ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினால் எப்படி இருக்கும், அதே போல் நீங்கள் செல்லுங்கள். அல்லாஹ் கிடைக்க வேண்டும், தௌபா வேண்டும், பாவ மீட்சி பெற வேண்டும் என்று சொன்னால் ஃபஃபிரு, விரண்டு ஓடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நான்கு விதமான அமைப்பில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் நம்முடைய நிலைப்பாடு அப்படியே நேர் மாற்றமான முறை. அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரண்டு ஓடுங்கள் என்பதை நாம் எப்படி ஆக்கியிருக்கிறோம்? உலகாதாய நோக்கத்தை தேடுவதற்கு நாம் விரண்டு ஓடக்கூடிய அந்த நிலைப்பாட்டுக்கு நாம் வருகிறோம். தௌபா, பாவ மன்னிப்பு, அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு வருகின்ற போது நடந்து செல்லக்கூடிய நிலை என்னவோ அதுவாகத்தான் நம்முடைய நிலைப்பாடு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே சஹாபாக்களுடைய வாழ்வு, சஹாபாக்களுடைய நோக்கம், சிந்தனை, செயல்பாடு எல்லாம் எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த நாள் ذَلِكَ الْيَوْمُ الْحَقِّ என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த நாள் என்பது ஹக்கானது, சத்தியமானது, நிச்சயமாக அது நடந்தே தீரும், வந்தே தீரும். அந்த நாள் அதற்காக வேண்டி சஹாபாக்கள் உழைத்தார்கள், அதே சிந்தனை கொண்டு வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட நாள். அதே போல மன்னர் அவர்கள் நிம்மதியான முறையில் இருந்தார்கள். எந்த நேரமும் மரணத்தை நாம் சிந்திப்பதற்கு தயார் என்கிற நிலையிலே இருந்தார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அதை போன்ற ஒரு சிந்தனை நமக்கும் வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பிறக்கின்ற போது நமக்கு அதிலே கொண்டாடுவது, அதிலே வீண் கேளிக்கை நிகழ்ச்சிகள், மது மாதி என்கின்ற ஒரு நிலையிலே உலகம் மூழ்கி கிடந்தாலும் சரி, ஒரு மூமியினுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும்? வாழ்நாளில் ஒன்று நமக்கு குறைந்து விட்டது, நமக்கென்று அல்லாஹ் நிச்சயித்திருக்கின்ற, நிர்ணயித்து வைத்திருக்கக்கூடிய அந்த வயதில் ஒன்று போய்விட்டது. நாம் நம்முடைய வறுமைக்கான பயணத்திற்கு எதை நாம் உட்படுத்தி வைத்திருக்க என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு முன்னால் வைக்கப்படுகிறது. அல்லாஹு தாலா அதற்கான ஆயத்தங்களிலே நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. மறுமைக்காக வேண்டியும் மறுமை வாழ்வைக்காக வேண்டியும் உள்ள நன்மையான காரியங்களை செய்வதிலே அல்லாஹு தாலா நம்மை கபூல் செய்தல் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.